இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். இது என்ன அப்படின்னா, உங்களை திருஷ்டியிலிருந்து வெளியே கொண்டுட்டு வரத்துக்கும், இந்த திருஷ்டியை உங்களுக்கு ஏற்படுத்தினது யார், இந்த நெகட்டிவ் எனர்ஜிஸை உங்களுக்கு சென்ட் பண்ணது யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்குமே இது சப்போர்ட்டாக இருக்கும். இது கண்டுபிடிக்கிறனால நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னா, திருப்பி இனிமேல் வரக்கூடிய ஃப்யூச்சரில் வந்து அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் கொஞ்சம் விலகி இருந்துக்கலாம், தள்ளி இருந்துக்கலாம், சேஃபாக இருந்துக்கலாம், உங்களை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா சில நேரம் ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சி அவங்கக்கிட்ட போய் ஏமாந்துருவாங்கல்ல. ஸோ அதிலிருந்து சேஃப் பண்ணிக்கிறதுக்கு இந்த ரெமெடி பர்ஃபெக்டாக இருக்கும். இது ஒரு பயங்கரமான ஒரு தாந்திரிக பரிகாரத்துலேருந்து வரக்கூடிய முறை தான். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த டைமில் வேணாலும் பண்ணுங்கள். உங்களோட ரிஸ்டில் இந்த இடத்துல நல்லெண்ணெய் இல்லைன்னா கடுகு எண்ணெய், இந்த எண்ணெயை இந்த இடத்துல அப்ளை பண்ணுங்க. பண்ணிட்டு உங்களோட ரெண்டு ரிஸ்டையும் இந்த மாதிரி ரப் பண்ணுங்க. கண்ணை மூடிட்டு உங்கள்கிட்ட இருக்க எல்லா நெகட்டிவ் எனர்ஜிஸும் உங்ககிட்ட இருந்து வெளியே போயிடணும். அதே மாதிரி இது யார் உங்களுக்கு அனுப்புனாங்களோ, யார் உங்களுக்கு அந்த போட்டி பொறாமைகளை உங்கள் மேலே வச்சாங்களோ அவங்களுக்கே திருப்பி போயிடணும் அப்படின்ற ஒரு வேண்டுதல் மட்டும் வைங்க. அதை காட்டி கொடுங்கன்னு ஒரு வேண்டுதலை வைங்க. வச்சுட்டு அவ்வளோதான், ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு விட்டுருங்க. அது எண்ணி உங்ககிட்ட இருந்து அது கிளியர் ஆகிடும், நெகட்டிவிட்டி எல்லாம் கிளியர் ஆகி உங்களால் ஃப்ரெஷ்ஷாக இருக்க முடியும். எடுக்கக்கூடிய காரியங்கள் சிறப்பாக பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு யார் இந்த பிரச்சனைகள் கொடுத்துட்டே இருந்தாங்களோ எண்ணி அந்த நாள்லேருந்து 7 நாளில் பாருங்கள், அவங்கக்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு நியூஸ் வரும். அவங்களுக்கு ஏதாவது தலைவலி, உடம்பு முடியல, கால் வலி, வயிறு வலி, ஹாஸ்பிட்டல் போனேன், ஏதோ ஒரு பிரச்சனைகளை வந்து அவங்க உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுவாங்க. அப்போ வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிட்டலாம் இவங்கக்கிட்ட இருந்து நம்ம இனிமேல் சேஃபாக இருந்துக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ இது ஒன்லி கண்டுபிடிக்கிறதுக்கு மட்டும்தான், அடுத்தவங்கள பாதிக்கிறதுக்காக இந்த ரெமிடி எதுவும் பண்ண முடியாது. Thank you.